மேட அவர் நல்லா இருக்கணும் நல்லா இருப்பார் சென்னையில கஷ்டப்பட்டு பசியால் வாடி உழைத்து வெற்றி பெற முடியாமல் கோயம்புத்தூர் போய் அங்க உழைத்து சம்பாதித்து பணம் சம்பாதித்ததை விட இந்த நட்புகளை காரைக்கால் நட்பு கடலூர் மற்றபோல் அவர் அஞ்சு ஒரு மாவட்டத்தை சொன்னாங்க அது தமிழ்நாடு பூராக இருக்கு நட்பு வற்றாருக்கு உயிராக இருக்குன்னு இருக்கிறார்கள் ஒரு துணையாக இருந்திருக்கிறார்கள் அவர் நிச்சயம் வெற்றி வருவார் நிச்சயம் சத்தியம் இந்த பணம் பெற்றி வரும் நீங்கள் தலை செய்யணுன்னாக்க வேணும் இது பெயிலியர் ஆச்சுன்னா தமிழ் சினிமா உங்கள் வளர்ந்தது அர்த்தம் உங்களும் நிச்சயம் என்ன ட்ரெய்லர் பார்த்தோம் திருப்தியா இருந்தத மணி மணிமூர்த்தி டேரக்டர் ரொம்ப திருப்தியா இருந்தது எந்த குறையும் இல்லை மியூசிக் இல்ல அந்த கிராமத்தில் அந்த கோயில் திருவிழா சாங் நீங்க எங்க போய் இருக்குங்க

வணக்கம் இந்து கிறிஸ்டியன் முஸ்லீம் மற்றும் சில மதங்கள் அத்தனையும் எம்மதமும் நமக்கு சம்மதம் எல்லா மதத்திலையும் நல்லவர்கள் இருக்க எல்லா மதம் கடவுள்களும் இல்லை அவதாரங்களும் நல்ல விஷயம் மனிதர்களும் வாழ்வதற்கு தேவையான அத்தனை நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க எதுல நல்லா இருக்குமோ அதை எடுத்துங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கு ப்ரொடியூசர் என்னடானு அவ்வளோ சந்தோஷமா வாழ்த்துட்டு போறாரு எல்லாரும் எனக்கு உதவிய உதவியா இருந்தாங்கன்றாரு டைரக்டர் ப்ரொடியூசர் எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாருன்றாரு எல்லாருமே கோஆபரேஷன் அப்படி இருந்திருக்கு குறைய குறுகிய தான் முடிச்சிருக்காங்க அது பெரிய விஷயம் நிறைய செலவு என்ன அசோக் குமார் நல்லா பேசணும் ரொம்ப நல்லா பேசணும் ஒரு ப்ரொடியூசர் என்ன என்ன பண்ணும் என்பதை ரொம்ப ஷார்டா அழகா சொன்ன கதை தான் முக்கியம் கதைக்கு என்ன செலவு பண்ணாம அதை பண்ணோம் ஹீரோக்கு செலவு பண்ணினா ஹீரோ ஹீரோயினுக்காக நீ செலவு பண்ணுன்னு வச்சுக்கலாம் கதை இல்லாம நீ காலி அவங்க இருப்பாங்க

நம்ம கார்த்திகேசன் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை அற்புதமா பண்ணியிருக்கீங்க மனம் நிறைந்து வளர்த்துறேன் இது நல்லா போ ஏன்னா இப்ப சின்ன படங்கள் ஓடுவதற்கான நேரம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பல சின்ன படங்கள் பெரிய படம் ஆயிடுச்சு மக்கள் நல்ல கதரமாக இப்போ உள்ள போறாங்க ஈரோ ஹீரன் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னால இருந்தது ஒதுக்கிட்டாங்க இப்ப பாருங்க பல பெரிய படம் கோழிக்கான செலவு படம் நான் எந்த படம் எல்லாம் சொல்ல பொதுவா சொல்றேன் இல்ல நான் சொல்ல அது ஏன்னா சில பல பல கோடி படங்கள்லாம் இப்ப காணும் வருத்தப்படுறாங்க ப்ரொடியூசர் லாஸ் ஆகுறான் அதான் எனக்கு பெரிய வருத்தம் சின்ன படங்கள்லாம் பெரிய படமா இருக்கு இந்த வாழையின்னு ஒரு படம் நல்லா போச்சு இப்ப ரப்பர் பந்து ரப்பர் பந்த பெருசா கிட்டாங்க நான் ஒரு கேட்ட சொல்றேன் ரெண்டு ரெண்டு ஆ நீ வாடான நீ அதுல அதுலயே இருக்கு என் ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் என் தம்பி அந்த புதுசோல் ஆனா என்ன தெரியல நான் படம் பார்த்துவேன் பட் படம் நல்லா போய் புதுசோல் லாஸ் ஆகாம இருந்தா நல்லது அதுல பல பேரு பத்திரிகை நண்பர்களை காரணம் சொல்றாங்க இந்த படம் ஃபெயிலியருக்கு விமர்சனங்கள் வித்தியாசமா எழுதும் தான் காரணம் அதெல்லாம் இல்ல விமர்சனங்கள் படத்துடைய வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவிதான் இல்ல இல்லை விமர்சனம் வேணும் அதனாலதான் இந்த சகோதரர்கள்லாம் அழைத்து இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தி அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவங்க இப்ப ப்ரொடியூசிங் பண்ண படத்தை ப்ரமோட் பண்ண போறீங்க இது நல்லது இருக்கிறதா நல்லதா எழுதுங்க குறை இருந்தா குறைவா எழுதுங்க ஏன்னா ப்ரொடியூசர் வர பண்ண இப்போ அஞ்சு கோடி இருக்கார் அதனால நம்ம ஏதோ பேனால மை போட்டோன்றதால இப்ப மை கூட போடல எல்லாம் பால் பாயிண்ட் பெண்ணு அதாவது ஒரு ஹோட்டல்ல சாப்பிட போயிருந்தான் அங்க உள்ள ஒரு போர்டு எழுதியிருந்தான் இங்கே சாப்பாடு நல்லா இருந்தால் வெளியில் சொல்லுங்கள் இந்த ஹோட்டலில் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருந்தா வெளியிலே சொல்லுங்கள் இந்த சாப்பாட்டில் எதுவும் குறை இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள் நாங்கள் மாற்றிக்கொள்ளுகிறோம் நன்றாக சமைக்கிறோம் அதாவது குறை இருந்தால் எங்கிட்ட சொல்லு நிறைய இருந்தா மக்கள்கிட்ட சொல்லு வியாபாரம் பெருகும் அதனால இப்ப வந்து பெரிய படங்கள்ல என்ன குறையும் இயக்குனர் எதிர கோட்டை இட்டாரோ கதையில எப்படியோ போன கூட ப்ரொடியூசர் லாஸ் ஆகிட்டான் ப்ரொடியூசர் லாஸ் ஆகிறாங்க மீதி யாருக்கும் லாஸ் கிடையாது அப்ப அந்த ப்ரொடியூசர் எவ்வளவு வேதனைப்படுவோம் அதனால பண்றத செலவு எத்தனை கோடி என்பதும் அல்ல அதில் எவ்வளவு கதை இருந்தது அந்த கதையை எவ்வளவு சிக்கனா அழகாக எடுத்து சொன்னீர்கள் இந்த ரெண்டு ஜாம்பா உட்கார்ந்துருக்காங்க உதயகுமார் பேரரசு எப்படிப்பட்ட படங்கள் ரஜினி வச்சு போற்றிபடம் கார்த்திகடம் உதயகுமார் நம்மளுடைய பேரரசு விஜய வச்சு வெற்றி படங்கள் கொடுத்த ரெண்டு இயக்குனர் சின்ன படம் தயாரிப்பாளர் வளரணும் வெற்றி பெறணும்னு தொடர்ந்து வாழ்த்து மனம் நல்ல மனம்

அந்த பணம் இல்லை ஒரு ஹீரோ கிட்ட கோடி கோழியாக கொடுக்குறீங்க அந்த ஹீரோ அந்த பணம்லாம் எங்கே கொண்டு போயிருக்கிறார் திருப்பி இன்ட்ரஸ்டிக்கு வருதா ரோஸ் பாருங்கள் அந்த அஞ்சு கோடியோ பத்து கோடி இருபது ஒரு ஹீரோவோ ஒன்போது அந்த ப்ரொடியூசன் கிட்டே வரக்குடியும் இருபத்தஞ்சி கோடி ரூபாய் அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு அட்வான்ஸ் யாருக்குமே பணம் இல்லை சிலருக்கு படத்தை பாதி முடிச்சுட்டு ஒரு படத்தை இந்தியில பணம் அதிகமா கொடுத்தாங்கன்னு இந்திய நடிக்க போயிட்டார் எவ்வளவு வட்டிக்கு வாங்கியிருப்பாரு கொஞ்சமாவது மனசு வேண்டாமா நீங்க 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 படம் எடுக்க அவங்கள அவங்கள படம் எடுக்கிறாங்க படம் எடுத்து லாஸ் ஆகி அந்த கடன் எடுக்க மொழி படம் எடுச்சிங்க இதெல்லாம் நடந்துதான் இல்லையா அப்போ ப்ரொடியூசருக்கு எவ்வளவு கஷ்டன்றது உணர வேண்டாமா ப்ரொடியூசர் நீங்க தாங்கி பிடிக்கணும் அப்பதான் அவங்க சினிமாவில தாங்குவாங்க சினிமா நல்லா இருக்கணும்னா ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும் கதாசிரியர் நல்லா இருக்கணும் டைரக்டர் நல்லா இருக்கணும் ஏன்னா கதையை உருவாக்கி கொடுப்பவன் தான் கதாசிரியர் வேவானந்த சொல்லுவார் நீ பூவாய் இருப்பதை விட செடியாயிரு ரோஜா மலர் காலையில் மலரும் சொல்லுவார்கள் மாலையில் வாடிடும் மலராய் இருந்தால் காலை மலர்ந்து மாலையில் உலர்ந்து கொண்டே இருக்கும் தொடர்ந்து ஆயிரம் ஆயிரம் பூக்களை தரும் அதை பறித்து சூடிக் கொள்ளலாம் அதே போல என் தயாரிப்பாளர் செடியா இருந்து பல படங்களை தர வேண்டும்

என்னுடைய அருமை தம்பிகள் மீடியா நண்பர்கள் பத்திரிகையாளர்களை கேட்பேன் உள்ளதை எழுதுங்கள் நல்லதை எழுதுங்கள் குறைகளை கொஞ்சம் குறைத்து எழுதுங்கள் ப்ரொடியூசர் எந்த வகையிலும் பாதிக்க கூடாது உங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ண அவசியமே இல்லை உங்களை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது பத்திரிகை சுதந்திரம் என்பது யாரும் விலங்கு போட்டு மாட்ட முடியாது நம்ம மனசாட்சி தான் உங்க மனசாட்சி தான் அதுவும் சின்ன படங்களுக்கு நல்லாவே எழுதுறீங்க நல்லாவே ப்ரமோட் பண்றீங்க உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி இந்த படம் லாரா வெற்றியுடன் லாரா லாபம் நல்ல முறையில் தான் என் ப்ரொடியூசரையும் இயக்குனரையும் காப்பாற்று உடன் அத்தனை பேரும் டெக்னீஷியன்ஸ் உட்கட மியூசிக் டைரக்டர் அத்தனை பேரும் வெற்றி பெற்று அடுத்து படங்கள் செய்ய வேண்டும்